அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பக்கத்துல நம்ம பார்க்க போறது முப்பத்தி ஆறு வருடங்களுக்கு ஒரு முறை வரும் இந்த நாளை தவற விடாதீர்கள். இந்த நாள் ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒன்றாவே அமையுது. அதாவது கிருஷ்ண ஜெயந்தி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அது கூடவே வந்து பாத்தீங்கன்னா பஞ்சாயத்து ஜெயந்தி தினமும் நமக்கு வருது. இது ஒரு சாதாரண வழிபாட்டு முறைன்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த வழிபாட்டு முறையில சில ரகசிய சூட்சம வழிபாட்டு முறை மார்வாடிகள் பயன்படுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த முறைகளை நீங்க பயன்படுத்தும் போது உங்களுடைய எண்ணங்கள் நீங்க விரும்பின வாழ்க்கையை அடையிறது எப்படிங்கிறது பார்க்கலாம். முதல்ல பொதுவா நம்ம வழிபாட்டு முறை என்னன்னு பார்த்தலாம். கிருஷ்ண ஜெயந்தி இருபத்தி ஆறாம் தேதியும் பஞ்சாயத்து ஜெயந்தி இருபத்தி ஏழாம் தேதி கொண்டாடப்படுது. இந்த நாள்ல என்ன பண்ணுவாங்க, வீட்டை நல்லா அலங்காரம் பண்ணுவாங்க, நல்லா பலங்காரங்கள் செய்வாங்க. அதே போல கிருஷ்ணர் நம்ம வீட்டுக்கு வர மாதிரி ஒரு குழந்தை கிருஷ்ணன் வீட்டுக்கு வரான்னு சொல்லி அவரோட பாதங்கள் வந்து வெளியிருந்து வீட்டுக்கு வர மாதிரி வரைந்து வைப்பாங்க. குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா பலகாரங்களை செய்து கோவிலுக்கு போய் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழுவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல எல்லாருமே சந்தோஷமா இருக்கிறதுக்கான ஒரு தினமா இருக்கு. அதே போல வட மாநிலங்களை கிருஷ்ண ஜெயந்தி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. நம்ம ஊர்ல மாதிரி ஒரு நாள் கொண்டாட மாட்டாங்க. இவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் சிறப்பாக கொண்டாடுவாங்க. ஒரு மாதம் எப்படின்னு கேட்டிங்கன்னா வீட்டை சுத்தம் பண்றது மட்டும் கிடையாது, அரிசி மாவால கோலம் போடுறது மட்டும் கிடையாதுங்க. இந்த ஒரு மாத காலமுமே வந்து பாத்தீங்கன்னா குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்திலையும் மாலை சூரிய அஸ்தமன நேரத்திலையும் ஒன்று சேர்ந்து எல்லாருமே ஒன்னா சேர்ந்து அவங்க தொழில் வளம் நல்லா வரணும் அப்படின்னு வேண்டுவாங்க. இதை மார்வாடிகள் வந்து ரொம்ப அதிகமாக கடைபிடிப்பாங்க. முதல்ல அந்த முறை எப்படின்னு சொல்லிடுறேன். இந்த நாளில் அதாவது இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து அவங்க ஆரம்பிப்பாங்க. இருபத்தி ஏழு தான் அவங்க ஆரம்பிக்கக்கூடிய தினம். இந்த நாளில் வந்து வீட்டை நல்லா சுத்தம் பண்ணிட்டு அவங்க குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து ஏதாவது ஒரு இனிப்பு பண்டங்கள் அங்கே இருக்கும். முக்கியமாக லட்டு அங்கே இருக்குமே. லட்டை வச்சு எல்லாருமே ஒன்று சேர்ந்து அவங்களோட தொழில் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி தொழில் தான் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க தொழில் நல்லா தழைச்சி வரணும், நல்லா மென்மேலும் உங்கள் குடும்பம் வளரணும் அப்படின்னு எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரே எண்ணத்தோட ஒரே விஷயத்துக்காக வேண்டுதல் வைப்பாங்க. அதே போன்று மாலையில சூரியன் மறையக்கூடிய நேரத்துல விளக்கு ஏற்றிட்டு இதே மாதிரி ஒன்று சேர்ந்து குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஒன்றா சேர்ந்து நமக்கு நல்ல பணம் வர வரணும், தொழில் நல்லா சிறக்கணும்னு வேண்டிட்டு அந்த நாள்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய அமௌண்ட் கலெக்ஷன் வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு பகுதி எடுத்து எடுத்து சாமி கிட்ட அப்படியே வச்சிருவாங்க. இது எல்லாமே ஒரு மாதங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு அந்த ஒன்று மாதங்களுக்கு பிறகு அந்த அமௌண்ட் அப்படியே கொண்டு போய் ஏழைகளுக்கு உணவாக கொடுக்கறது, பசுவுக்கு ஏதாவது சாப்பிட்றக்கு வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி பண்ணுவாங்களே. இப்படி அவங்க பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பண வரவு அதிகரிச்சுட்டே இருக்கும். அதே போல் தொழிலில் இருக்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா காலையில் நீங்கள் உங்களோட ஆஃபீஸுக்கு போனால் முதல் வேலையாக முதல்ல சாமி கும்பிடுங்க. நம்ம ஊர்ல எல்லாம் செய்யும் தொழிலே தெய்வம், கஸ்டமர் தான் நம்மளோட கடவுள் அப்படின்னோடனே கடைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே கஸ்டமரை நம்ம வரவேற்றுட்டு தான் போவோம். ஆனால் அவங்க அப்படி பண்ண மாட்டாங்க. முதல்ல கடைக்கு போவாங்க. ஒரு சின்ன பொட்டி கடையாக இருந்தாலும் பாருங்கள், கடைக்கு போவாங்க, அந்த தெய்வத்தை மனதார வேண்டுவாங்க. குறைஞ்சது ஒரு கால் மணி நேரமாவது மனதை ஒன்றி தெய்வத்தை கும்பிட்ட பிறகுதான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கஸ்டமரை பார்ப்பாங்க. அதனால தான் வரவுகள் அவங்களுக்கு அதிகரிச்சுட்டே இருக்கும். இது ஒரு வகை.
இந்த நாளில் ஒரு சிறப்பான ஒரு வழிபாடு இருக்குது. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சிறந்த மந்திரமான ஸ்ரீராம ஜெயம். பொதுவாகவே ராமநாமம் நம்ம குறிப்பிடுவோம். கிருஷ்ணருக்கும் ராமரோட இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வேற வேற பிறவி நம்ம சொன்னாலுமே இந்த கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு, இந்த பஞ்சாயத்தர ஜெயந்தி அன்னைக்கு நம்ம ராம நாமத்தை உச்சரிச்சுட்டு அதே போல் ஸ்ரீ ராம ஜெயம் நம்ம எழுதும் போது இதனுடைய பலன் நமக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குமே. ஒவ்வொரு மந்திரங்களுக்குமே ஒவ்வொரு தன்மை இருக்கும். ஒரு சில மந்திரங்கள் வாய் விட்டு உச்சரிக்கும் போது ஒரு சக்தி கிடைக்கும். ஒரு சில மந்திரங்கள் மனதுக்குள்ள சொன்னால் சக்தி கிடைக்கும். அதே போல தான் ஸ்ரீராம ஜெயம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எழுதும் போது அது சக்தி வாய்ந்ததாக இருக்குமே. இந்த ஸ்ரீராம ஜெயம் நீங்கள் ஒரு மாத காலம் எழுதணும். ஒரு மாத காலம் வந்து பார்த்தீங்கன்னா காலை சூரியன் உதயத்துக்கு முன்னாடி எழுதுங்க, இல்லை சூரியன் அஸ்தமானதுக்கு அஸ்தமான உடனே எழுதுங்க. இந்த டைம்ல எழுதும்போது தான் சக்தி வாய்ந்ததாக இருக்குமே. ஒரு நோட்டு இதுக்குன்னு தனியாக வாங்கிட்டு அதில் நூற்றி எட்டு முறை ஸ்ரீராம ஜெயம்னு எழுதுங்க. இது எழுதும்போது நீங்கள் என்ன வேண்டுதல் வைத்துட்டு எழுதுறீங்களோ ஒரு மாதத்துக்குள்ளார அது நிறைவேறும். நிறைவேறின பிறகு அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ராமர் கோயிலையோ இல்லை கிருஷ்ணர் கோயிலையோ பெருமாள் கோயிலையோ இதை சமர்ப்பணம் பண்ணிருங்க மாலையை கட்டி. இப்படி பண்ணினீங்கன்னா உங்களோட வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நிறைவேறும். அதாவது நீங்கள் இந்த ஒரு மாதம் முடியிறக்குள்ளாரே உங்கள் வேண்டுதல் நிறைவேறும். இதில் எந்த மாதிரியான வேண்டுதல் நீங்கள் வைக்கணும், உங்களோட கோரிக்கைகள் எந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை நியாயமான கோரிக்கையாக இருக்கணும். அதன் மூலமாக அடுத்தவர்கள் எந்த ஒரு வகையிலுமே துளி கூட பாதிப்படையாத மாதிரி இருக்கணும். அதனால் உங்களுக்கு எந்த பாதிப்பு இல்லாமல் நீங்கள் நியாயமான கோரிக்கை எதுவாக இருந்தாலுமே நூறு சதவீதம் நிறைவேறும். இந்த முறையை வந்து பார்த்தீங்கன்னா மார்வாடிகள் ரொம்ப அதிகமாக பயன்படுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. அதனால இந்த ஸ்ரீராம ஜெயம் முறையை வந்து பார்த்தீங்கன்னா எக்காரணத்தை கொண்டு தவற விட்டுறாதீங்க. இந்த பஞ்சாயத்து ஜெயந்தியில் ஆரம்பித்து ஒரு மாதத்துக்கு நீங்கள் மட்டும் இதை கடைப்பிடித்தீங்கன்னா இதனுடைய பலன் மிகப்பெரிய அளவு இருக்கும். யாருக்காவது உடம்பு சரியில்லைன்றது அதுக்கு நீங்கள் எழுதலாம். தொழில் நல்ல வருமானம் வர்றதுக்கோ இல்லை நல்லா படிக்கிறதுக்கோ என்ன வேண்டுதல் வைத்தாலும் யாருக்கு தேவையோ அவங்கள எழுத சொல்லுங்கள். ஒருத்தனால எழுதவே முடியாது, உடல்நிலை ரொம்ப மோசமாக இருக்குங்கிற பட்சத்தில் மட்டும் அவங்களுக்காக நீங்கள் எழுதலாம். நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறவங்களுக்காக நம்ம எழுதுனா ஒர்க் அவுட் ஆகுமான்னு கேட்காதீங்க. அப்படி பண்ணாலும் ஆகாது. அவங்க தான் எழுதணும். நேரமின்மை அப்படின்ற காரணம்லாம் எக்காரணத்தை கொண்டு சொல்ல முடியாது. அதனால யாருக்கு தேவை இருக்கோ அவங்கள எழுத சொல்லுங்க. அதனோட பலனை அவங்க அனுபவத்திலே உணர்வாங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்ததாக இருக்கும் இந்த பஞ்சாயத்து ஜெயந்தியை சரியாக பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு அபூர்வமான தினம் நமக்கு திரும்ப கிடைக்கிறது ரொம்ப அதிசயமான ஒன்று. அதனால இதை தவற விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.